மற்ற நிகழ்ச்சியெல்லாம் லட்சக்கணக்கில் வந்துருச்சு. அந்த நிகழ்ச்சியெல்லாம் ஒரு 8 மணிக்கு ஆரம்பிச்சு 2 மணிக்கு அந்த நிகழ்ச்சி முடிஞ்சிடும். அப்படி தானே மைசூர்காரனே உட்காருக்காரா? அதான் அது வரைக்கும் தான் பர்மிஷன். 8 மணிக்கு ஆரம்பிச்சு 2 மணிக்கு அந்த நிகழ்ச்சி முடிஞ்ச உடனே அந்த நிகழ்ச்சியை பார்த்த கூட்டத்தில் உள்ள மங்களம் நிறைந்த அம்மா இன்னொரு அம்மாவை வா வீட்டுக்கு போவோம்னு கூப்பிடும். நிகழ்ச்சி முடிஞ்சிருச்சு இல்ல, வா வீட்டுக்கு போவோம்னு கூப்பிடும். அதுக்கு இன்னொரு அம்மா என்ன பதில் சொல்லும் தெரியுமா? இன்னும் விடியலேங்கும். 2 மணிக்கு பொழுது விடியாது. அந்த விடியலேங்கிற வார்த்தை பொழுது விடியல் அர்த்தம் அல்ல, நம்ம வாழ்க்கையே இன்னும் விடியலேன்னு அபசகனமாக சொல்லக்கூடிய வார்த்தை. ஆனால் இந்த நாடகம் 10 மணிக்கு ஆரம்பித்து 5:30 மணிக்கு முடிகிற பொழுது பொழுது தானாக விடிஞ்சிரும். அதே அம்மா சொல்லுவா, விடிஞ்சிருச்சு வா வீட்டுக்கு போவோம்னு. அந்த விடிஞ்சிருச்சுங்கிற வார்த்தை பொழுது விடிஞ்சதற்கு அர்த்தம் அல்ல, இந்த நாடகத்தை பார்த்த நம்ம வாழ்க்கையே நல்ல விதமாக விடிஞ்சிருச்சு.